அதுலயும் கூட முதல்வர் அவர்கள் வந்து பல மாதங்களுக்கு முன்னாடியே பேசிய பேச்சு என்னன்னா, இந்த ஆளுநரை தயவு செய்து மாற்றாதீர்கள், எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரையிலும் இவர் வச்சிருங்க அப்படின்னா தான் இவர் பேசுகிற சனாதன கருத்துக்கள், அதற்கு எதிரான எதிர்வினைகள்.
ம், ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா அவரே தான் தொடர்ந்து இருக்கணும். அவர் இருந்தால் தான் நமக்கு வேகம் வருது. நான் பல நேரங்கள் சொல்லி இருக்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் அவர் தான் இருக்கணும். அப்பதான் அது நமக்கு வசதி. அவரே நமக்கு பெரிய பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார்.
ஆனாலும் கூட RN Ravi இன்னைக்கு தடாலடியாக மாற்றப்படுகிறார் அப்படிங்கிற செய்தியும் உடனே வருகிறது. உடனே ஒரு தீர்ப்புக்கு முன்னாடியே ரவி மாறிடுவார் போல இருக்கு. ஏன்னா துணைவேந்தர் ஆகிறார் முதல்வருங்கிறது உறுதியாயிருக்கிறது. அப்ப ஆளுநர் ஆளுநர் இல்லாமல் போகிறார் RN Ravi, உடனடியாக டெல்லிக்கு ஓடுவதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது.
அண்ணாமலை வெளியேறுவதற்கு முன்னால் இந்த RN Ravi வெளியேற்றப்படுகிறார். அதான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹார்ட் ஆஃப் the topic.